Good morning. Tree tree good morning. கோவில் காதில் அடிச்சுட்டு வச்சுருக்காங்க. நைட்டெல்லாம் தூங்குறதே கிடையாது. கோவில் கோவில் ஜிலேபியா பாய். சரி, அவனை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே தூங்கணும்னு தூங்கிடுவோம். மணி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு. ஓம் சக்தி ஆதிபராசக்தி வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா ஓம் சக்தி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், இப்போ நான் மூணாவது வாரம் சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போகிறது. ஒரு பத்து வாரம் வேண்டுதல், மூணாவது வாரம். இப்போ கரெக்டாக மணி ஆறு. இப்போ கிளம்புனா ஒரு ஏழு ஏழை காலுக்கு போய்டுவேன். வாங்க போகலாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பார்த்துங்க. ஓகே, ஆறு மணிக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விடிய ஆரம்பிச்சிருக்கு. வர வர எட்டு மணி எட்டரை மணியாக வெயில் சுருன்னு அடிக்க ஆரம்பிச்சிருது. எங்கள் ரோடு இப்போ இந்த ரோடை காமிக்கிறேன், வரப்பவும் காமிக்கிறேன் எவ்வளோ ஒரு கூட்டம் இருக்குன்ட்டு. பயங்கர கூட்டமாக இருக்கும் இந்த இடத்துல. ஸ்கூல் போகிற பசங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, இந்த ரோடே ஃபுல்லாக இருக்கும், எவ்வளோ காலியாக இருப்பாங்க. சரி போகலாம் வாங்க. மாதாவரம் பஸ் டெர்மினல்ஸ் மெயின் இங்கே வந்துட்டோம். இங்கேருந்து ரெட்டில்ஸ் வந்து எட்டு கிலோமீட்ரு. அங்கேருந்து அப்படி நேராக போக வேண்டியது தான். போகலாம் வாங்க.
Main check post tollgate. இங்கேருந்தா சென்னைக்குள்ளே வண்டியெல்லாம் வரும். இந்த இடத்துல வந்து நான் வண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆஃப் பண்ணி வைப்பேன். ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வந்துடுவேன். பெரிய ரெஸ்ட் ரூம், யாரும் கேட்க போகிறதில்ல. இங்கெல்லாம் ஃப்ரீ தான். மணி ஆறே முக்கால், ஆறு மணிக்கு அங்கே கிளம்புனேன். கோயம்பேடுன்னா கொஞ்சம் டிராஃபிக் ஆகிடுச்சு. ஏதோ ஒரு தண்ணி லாரி கவுந்து இருந்துச்சு, அதனால் டிராஃபிக் ஆகிடுச்சு. இப்போ வரப்போ ஆறே முக்கால், ஒரு ஏழு கால் மணிக்குள்ளே சிறுவாபுரி முருகன் கோயில் போயிட்டு அப்படியே பெரியபாளையம் போகலான்ட்டு இருக்கேன். போனால் விசேஷம் பார்க்கலாம். போகலாமா? இங்கே அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டு. பட்டுனா வண்டி எண்பதுலேயே வரும். அறுபது எழுபது எண்பது எண்பது எழுபது அதிலே வரும். ரெஸ்ட்டு விட்டுருவோம். போகலாம் வாங்க. வந்தாச்சு, மெயின் ரோடு திரும்பியாச்சு. இங்கே ஜஸ்ட் ஒரு ஒரே ரோடு லாஸ்ட் அப்படியே ஒத்தடி பார்த்த மாதிரி சூப்பராக போய் கிராமத்தில் இருக்கிற மாதிரி ஒரு மூணு கிலோமீட்டர் கோயில் வந்துடும். போன வாரம் வீடியோவில் இந்த செடியை காமிச்சிருப்பேன் நான். குட்டி குட்டியாக இருந்துச்சு. இது பாசி பயிர் சொல்லிக்கிறாங்க. இது பயிர் செடி ஃபுல்லாக தான் கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக தான் போட்டிருக்காங்க. போனாட்டி குட்டி குட்டியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் வளர்ந்துருக்கு தெரியுதுங்களா? போன வாரம் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்ட்டு. ஃபுல்லாக தாங்க இருக்குது. கரெக்டாக சிறுவாபுரி கோயில்கிட்ட வந்துடும். இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். மணி ஏழே கால் கிட்ட ஆகிடுச்சு. போய் பார்க்கலாம். பட் செவ்வாய்க்கிழமை வந்தால் இந்த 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 கடையிலேருந்து உள்ளே போக முடியாது, அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும் செவ்வாய்க்கிழமை மட்டும். இப்போ ஒரு இருபது பேர் இருக்கிறது அன்றைக்கி காலைல ஒரு இருபதாயிரம் பேர் இல்லாட்டி ரெண்டு இருக்கலாம் தாராளமாக. இப்போ டிராஃபிக் டிராஃபிக் ஆகுது பாருங்க காலையில். எல்லாம் இங்கே கோயிலுக்கு வரவங்க, இந்த காரில் வரவங்கெல்லாம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். இன்னைக்கு காலையில் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குங்க. கோபுரத்தை பார்த்துங்க. கோயில் எவ்வளோ ஜனம் இருக்குன்னு பார்த்தா இன்னைக்கு கிருத்திகை இந்த அம்மா சொன்னாங்க. இன்னைக்கு கொஞ்சம் கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிருத்திகை இல்லையா முருகருக்கு, எப்போ ஃப்ரீயாக இருக்கும். என்னடா காலையில் டிராஃபிக் ஆகுதுன்னு பார்த்தேன். கூட்டம் இருக்குங்க கோயிலில். ஜாலியாக இருக்கும் எப்போவுமே. நான் இப்போ வெள்ளிக்கிழமை இன்றைக்கி இன்னும் ஒன்று அவுட்டு ஒன்று. நான் வழக்கமாக வாங்குவேன். அந்த மாதிரி இருக்காங்க, அவங்க பார்க்கலாம். நான் இன்னைக்கு கிருத்திகைன்றதே மறந்துட்டேன் நான். இன்றைக்கி மா மாவு கூட வந்தம்மாம்மா, நான் தான்மா. எந்த கோயில் போயிட்டு வந்தீங்க? திருப்பதி போயிட்டு வந்தீங்களா? சரி சரி. இன்னும் கோயிலில் கொஞ்சம் கூட்டம் தான் இருக்குது. இன்னும் ஒரு பத்து பதினொன்று பன்னெண்டு அது மாதிரி ஆயிடுச்சுன்னா கூட்டம் அதிகமாகிடும். இங்கே தண்ணி ஊற்றி வச்சுட்டாங்க போல இருக்குது, பயங்கரமாக ஒழுக்குது. பாவம் கால் வச்சாலும் ஒழுக்குது இங்கெல்லாம். கொஞ்சம் பார்த்தா நடக்கணும் இங்கே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. கிருத்திகைன்றதால கோயில் உள்ளே விடல, அந்த வெளியே வந்து உள்ளே போயிட்டு வருவோம் அதெல்லாம் கிடையாது. அப்படியே வெளியே இருந்தே கட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. கூட்டம் ஜாஸ்தியாக வரும். விநாயகர் கோயில் போன வாரம் வெள்ளிக்கிழமை அப்போலாம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் கூட்டம். சாமி கூட வந்து உள்ளெல்லாம் போய் பார்க்க அலோடு இல்லை, அப்படியே வெளியே இருந்து கட்டை மாதிரி கட்டியிருக்காங்க, பார்த்து உடனே போயிடுறாங்க. உள்ளே போயிட்டு அதான் லேட்டாகும் சொல்லிட்டு. இன்னைக்கு நல்ல விசேஷமாக இருக்குது. இப்போ நான் போகிறப்ப அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க, அந்த பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம். ஜஸ்ட் அதை பார்த்து ரொம்ப நேரம் பார்க்க முடியாது, ஜஸ்ட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பயங்கர கூட்டம் வரும் இன்றைக்கி, இன்றைக்கி கிருத்திகன்றதால. கோயில் பிரகாரம் இந்த பாருங்கள், இந்த சாமி பார்த்து இங்கே பார்த்துட்டு வரணும், உள்ளே அலோடு இல்லை. இங்கே பார்த்துட்டு அப்படியே வந்துடுறாங்க பாருங்கள். எப்பவும் வந்து உள்ளே அனுப்புவாங்க, உள்ளே அனுப்புவாங்க. இப்போ வெளியே இங்கே ஒரு கட்டிங், இங்கே ஒரு கட்டிங் இது இருக்கு இல்லையா, இது உள்ளே போவேன். ஆனால் இந்த வாட்டி அலோடு இல்லை, இங்கே இதோட நிறுத்திக்கிறாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, வேல்வேல் முருகா, வெற்றிவேல்.